சாந்தியெல்லாம் எத்தனை காலங்கள் பூஜை நடக்கிறதோ அந்த அளவுக்கு பலன் நிறையா கிடைக்கும். அது மாதிரி இரண்டு கால பூஜைகள் நேற்று மாலை ஆறு மணி அளவிலே துவங்கி விநாயகர் வழிபாடு, சங்கல்பம், வருண வழிபாடு, கலச பூஜைகள்லாம் நடைபெற்று நேற்றைய தினம் மகா சுதர்சன ஹோமம், சகலவிதமான கந்திஷ்டி, தூரதிஷ்டி, மயூரதிஷ்டி என்று சொல்லக்கூடிய திஷ்டி தோஷங்களை போக்கக்கூடிய சுதர்சன ஹோமம், அதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி ஹோமம், ஆதித்யாதி நவக்கிரக ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று நேற்று பூர்ணாகுதி உபசார பூஜைகள்லாம் நடைபெற்றது. அதேபோல் இன்று காலையிலே மகா கணபதி ஹோமம், அடுத்தபடியாக மிருத்யுஞ்ச ஹோமம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுஷ் ஹோமம். ஒவ்வொருடைய பெயர், நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் பிறந்தவருக்கு ஆயுள் தோஷத்தை போக்கி நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று வேண்டி திருக்கடையூரிலே மார்க்கண்டேயனுக்காக காலனை சம்ஹாரம் செய்த இடம் திருக்கடையூர். அதே போல திரும்ப அந்த தர்மராஜனுக்கு உயிர் கொடுத்த இடம் திருச்சி அருகே திருப்பஞ்சலி. திருப்பஞ்சலியிலே திரும்ப உயிர் கொடுக்கிறார். திருக்கடையூரிலே மார்க்கண்டேயனுக்காக அந்த தர்மராஜனை சம்ஹாரம் செய்கிறார். திரும்ப மீண்டும் திருப்பஞ்சலியிலே அந்த உயிர் கொடுத்து அந்த அதிகாரத்தை திரும்ப கொடுத்த இடம் திருப்பஞ்சலின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கஷேத்திரத்தை ஆயுள் தோஷத்தை போக்கி நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமான் தான் இந்த திருக்கடையூரிலே அமிர்தகடேஸ்வரர் என்ற நாமத்திலும் காலசம்ஹாரமூர்த்தி என்ற பெயரிலும் எழுந்தருளி தன்னுடைய நாடி வருகின்ற பக்தருடைய ஆயுள் தோஷத்தை போக்கி நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் அவர். அதுபோல இங்கே பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தி, அதற்கு அடுத்தபடியாக குலதெய்வமாக விளங்கக்கூடிய அம்பாள் முத்தால பரமேஸ்வரி அம்மனையும், விநாயக பெருமான், சுதர்சனமாகிய சக்கரத்தாழ்வார், மகாலட்சுமி, மிருது தேவதை என்று சொல்லக்கூடிய அந்த திருவோண நட்சத்திர தெய்வம், மிருகசீரிட நட்சத்திர தெய்வத்தை எல்லாம் இங்கு எழுந்தருளச் செய்து அவற்றோடு ஆதித்யாதி நவக்கிரகங்களை எல்லாம் எழுந்தருளச் செய்து யாக பூஜைகள்லாம் நடைபெற்றது. இன்றைய இந்த பீமரத சாந்தி தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோடு விளங்க வேண்டும். ரதாபிஷேகம், கனகாபிஷேகம் போன்ற பூஜைகள்லாம் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும். அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று வேண்டி நேற்றைய தினம் முதல் இந்த பீமரத சாந்தி பூஜைகள் நடைபெற்றது. இப்பொழுது நிறைவாக நமது பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்திக்கு வஸ்திரோபிதமானது சமர்ப்பணம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு பூர்ணாகுதி செய்யப்பட்டு உபசார பூஜைகள் எல்லாம் நடைபெற்று தம்பதியருக்கு இந்த கலசங்கள்லாம் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த கலசங்களை எல்லாம் அபிஷேகம் என்ற போது அவர்களுடைய உடல் ஆரோக்கியமற்று நோய் நொடிகள்லாம் விலகி நீண்ட ஆயுளையும் ஆயுள் தோஷத்தை போக்கி பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது திருக்கடையூரிலே எழுந்தருளுள்ள பாலாம்பிகா சமேத காலாம் அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரருக்கு வஸ்திரவிதமான சமர்ப்பணம் செய்கிறது. இங்கு வருகின்ற எல்லோரும் இந்த பீமரத சாந்தி தம்பதியர்கள், ஜெயபால சுப்பிரமணியன் சிவசக்தி தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோடு விளங்க வேண்டும் என்று எல்லோரும் மனதார பிரார்த்தனை பண்ணி அவர்களும் அவர்களது குடும்பத்தில் உள்ளவர்களும் இங்கு வருகின்றிருக்கிற அனைவருக்கும் நீண்ட ஆயுளை அந்த பாலாம்பிகா சமேத காலசங்காரமூர்த்தி வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது வஸ்திரமான சமர்ப்பணம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதியானது நடைபெறும். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமோ நமः. ஓம் தமகேடாய வித்மகே வாகுசுத்தாய தீமஹே
தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
ஓம் கணாபிகாய வித்மகே மகாதேவாய தீமஹே
தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகா.